அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், வலிமார்கள், மேலும் இங்கு கூடியிருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஒரு மாபெரும் ஒரு பட்டமளிப்பு விழாவிலே நாம் வீற்றிருக்கிறோம். இந்த சிறப்பான அர் ரஹீமியா மதரசாவை அழகான முறையிலே நடாத்தி கொண்டிருக்கிற நிர்வாக பெருமக்கள், உஸ்தாத் பெருமக்கள், மேலும் சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய ஹஸ்ரத் கிப்லா அவர்கள், மேலும் வந்திருக்கக்கூடிய அனைத்து உலமா பெருமக்கள், பட்டம் பெறுகிற இளம் மௌலவிகள், அவர்களுடைய பெற்றோர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த சலாத்தினை சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பட்டமளிப்பு விழா. இந்த பட்டமளிப்பு விழா என்பது சமூகத்திற்கு உலமாக்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. உலகத்தில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கலாம், எத்தனையோ நிகழ்ச்சிகள் வீணான வேடிக்கையான நிகழ்ச்சிகள். ஆனால் இது போன்ற நிகழ்ச்சிகள் என்பது அல்லாஹ்வுடைய பொருத்தமுள்ள ஒரு நிகழ்ச்சி, அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்படிப்பட்ட நிகழ்ச்சியிலே அல்லாஹும் ரசூலும் எந்த நிகழ்வை பார்த்து சந்தோஷப்படுவார்களோ அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் நிறைந்த சபையிலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். முதலில் அந்த படைத்த ரப்புக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள் அன்பானவர்களே. அன்பானவர்களே, இந்த நிகழ்வு என்பது சொர்க்கத்திற்கு ஒரு துண்டு சீட்டு கொடுக்கப்படுகிற நிகழ்வு என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், 7 ஆண்டு காலமாக அல்லாஹுடைய ரசூலுடைய போதனைகளை கற்று தன்னுடைய சமூகத்திற்கு எடுத்துச் சொல்வதற்கு தயாராகக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இளம் மௌலவிகளுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் கற்ற இல்முகளை செயல்படுத்தக்கூடிய, அதன்படி மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிற பாக்கியத்தையும், மேலும் உயர்ந்த சொர்க்கலோகத்தில் நபிகளாரோடு இருக்கிற பாக்கியத்தையும் அவர்களுக்கும் நமக்கும் அல்லாஹு தருவானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துவா செய்கிறேன். அன்பானவர்களே, ஒரு ஹதீஸ் நான் ஒரு குறிப்பிட்டிருந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. உங்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா?
குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் உங்களில் சிறந்தவர் என்று நம் உயிருக்கு உயிரான, உயிரை விட மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நன்றாக விளங்க வேண்டும் பெற்றோர்களே, பிள்ளைகளை ஆலிமாகக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு சுப செய்தி இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர்கள் தான் குர்ஆனை கற்றவர், தன் குர்ஆனை பிறருக்கு எடுத்துச் சொல்லுகிறவர் என்று சொல்லுகிறார்கள். நன்றாக விளங்க வேண்டும், உங்களில் சிறந்தவர் டாக்டர் என்று சொல்லல ரசூலுல்லாஹ், உங்களில் சிறந்தவர் இன்ஜினியர் என்று சொல்லல ரசூலுல்லாஹ், உங்களில் சிறந்தவர் அல்லாஹ்வுடைய மகத்துவமிக்க அந்த குர்ஆனை கற்று மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறவர் தான் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட சிறப்பானவர்களை இந்த ரஹீமியா உருவாக்கி இருக்கிறது. அன்பானவர்களே, உருவாக்கிய அத்தனை பேருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அன்பானவர்களே, என்னுடைய உஸ்தாத் தந்தை சொல்வார்கள், என்னுடைய ஷேக் சொல்வார்கள், ஒரு ஆலிமுடைய மதிப்பு என்ன, ஒரு ஆலிமுடைய உயர்வு என்ன என்பதை நன்றாக கேட்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கும் ஒரு மத்திய கவர்மெண்டுடைய ஒரு மாநில கவர்மெண்டுடைய சர்வெண்ட்டுக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. அப்ப அந்த மாநில கவர்மெண்டுடைய சர்வெண்ட் என்ன சொல்லுவார்? நான் யார் தெரியுமா? நான் யார்? மாநில கவர்மெண்டுடைய சர்வெண்ட், என்னிடத்துல நீ மோதுறியா என்று அவன் சொல்லி காட்டுவான். இன்னொரு சொல்லுவாங்க, ஒரு மத்திய கவர்மெண்டுடைய சர்வெண்ட்டுக்கும் மாநில கவர்மெண்டுடைய சர்வெண்ட்டுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த மத்திய கவர்மெண்டுடைய சர்வெண்ட் என்ன சொல்லுவாரு? நான் யார் தெரியுமா? மத்திய கவர்மெண்டுடைய சர்வெண்ட், என்னிடத்துல நீ மோதுறியா என்று சொல்லி காட்டுவார். இதை சொல்லிட்டு சொன்னாங்க, என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அன்பானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கவர்மெண்டையும் நெருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய இலாஹி கவர்மெண்டுடைய சங்கை மிக்க உலமாக்கள் என்பதாக சொல்லி காமித்தார்கள். இந்த உலமாக்கள் யார் தெரியுமா? எல்லா உலகத்துடைய கவர்மெண்ட் எவ்வளவு பெரிய கவர்மெண்டா இருக்கட்டும், எல்லா கவர்மெண்டையும் அடக்கி ஆளக்கூடிய அந்த இலாஹி கவர்மெண்டுடைய சர்வெண்டுகள் இந்த சங்கை மிக்க உலமாக்கள் என்று சொல்லி காட்டினார்கள் என்றால், இந்த உலமாக்களை நாம் எவ்வளவு கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த உலமாவை போல என்னுடைய பிள்ளையும் ஆலிமாக வேண்டும் என்ற நிய்யத்தோடு செல்லுங்கள். அன்பானவர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் என்னுடைய பிள்ளையை அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, தீனுக்காக நான் அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற ஆசையும் அவாவும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் அன்பானவர்களே. ஆக அல்லாஹு ரபுல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையிலே இது போன்ற நிகழ்வுகளை அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த ரஹீமியாவுக்கு அல்லாஹ் கியாம நாள் வரையிலும் இது போன்ற நிகழ்ச்சியை அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பானாக. இந்த நிகழ்வை அல்லாஹ் ஜாரியாக்கி தருவானாக. பல பல லட்சக்கணக்கான எண்ணிலடக்க முடியாத உலமாக்களை அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த ரஹீமியிலிருந்து வெளியாக்கி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு.